அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். இன்று சரவெடி அதிரடி செய்திகள் தான். அதற்கு முன்பு அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ பெரிய அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுவீங்க. நானும் வீடியோ போட்டு நேராக அங்கே உள்ளே போய் களத்தில் இறங்குறேன். நாளை முதல் உங்கள் கிராமத்திலிருந்து வீடியோ பதிவு ஆரம்பிச்சிடலாம் நம்ம. ஸோ இன்று சரவெடி அதிரடி செய்திகள் என்ன அப்படின்னா, மற்றொரு ஐரோப்பா நாடு almost opposite party opposite party அப்படின்னா எங்களுக்கு நேட்டோ மேலே சந்தேகமாக இருக்குது, ரஷ்யா மீது நீங்கள் பொருளாதார தடை போடுறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நாடு எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்காங்க. ரொமானியாலாம் இல்லை, இன்னொரு நாடு, அது கொஷின் மார்க் கூட நம்ம உள்ளே போகலாம் நம்ம. சரி, மற்றொரு தகவல் என்ன அப்படின்னா, லெபனான் மீது கண்மூடித்தனமான தாக்குதல். லெபனான் மீது அப்படின்னு எடுத்துக்க வேணாம், சதர்ன் லெபனானில் இருக்கக்கூடிய பகுதி இஸ்ரேலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டருக்கு உள்ள எமினி ஹவுதிகள் நடத்திய தாக்குதலில் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி குடு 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 குடுன்னு ஓடி போயிட்டாங்க. அங்கே எங்கே அங்கே ஓடி இப்போ நிற்கிறாங்க, இப்போ தள்ளி போய் நிற்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்றத பார்த்துட்டு அங்கே ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குன்னு சொன்னதுக்கு அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் ஆரம்பத்திலே எல்லா புதிரையும் டமார் டுமார்னு உடைச்சிட்டோம் அப்படின்னா உள்ள சுவாரஸ்யம் இருக்கிறாது இருக்காது. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாமே. வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். சம்பவம் நம்ம ஐரோப்பாவிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஐரோப்பாவில் தற்போதைய நிலைமையில் ரஷ்யாவுக்காக பேசி பொருளாதார தடைகளை நீக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிற நாடுகள் லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா, ஒன்று ஹங்கேரி, இன்னொன்று ஸ்லோவோக்கியா அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா ஸ்லோவோக்கியாவுடைய ராபர்ட் ஃபைகோ அவர்கள். அதுக்கப்புறம் ரொமானியா ஜெயிச்சாங்க. ஆனால் பாராளுமன்றம் பாராளுமன்றம் பாருங்க, கோர்ட் வந்து தடை விதிச்சிட்டாங்க. இருந்தாலும் மக்களோட போராட்டம் அங்கே அதிகமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் ஜெர்மனி வர போகிறாங்க. அதில் நல்லா தெளிவாக தெளிவாக தெரியுது. சரி, இன்னொரு நம்ம லிஸ்ட்லேயே கணிக்காத ஒரு நாடு எதுன்னா குரேஷியா. குரேஷியாவில் மிகப்பெரிய ஒரு தேர்தல் நடந்ததுங்க. அந்த தேர்தலில் குரேஷியானுடைய எதிர்க்கட்சி தலைவரான மிலனோவிக் மிலனோவிக் அவர்கள் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. ஏன்னா அங்கே ஏற்கனவே ஆட்சியில் இருந்தது பிளனோவிக், எதிர்கட்சியாக இருந்தவர் வந்து மிலனோவிக். அது ரெண்டையும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கிறோம், பிளனோவிக் மெலனோவிக் அப்படின்ட்டு. சரி, என்ன பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்னா ஜெயிச்சிட்டார், எதிர்கட்சி வந்து ஜெயிச்சிருக்காங்க. எதிர்கட்சிகளோட தேர்தல் பிரச்சாரம் என்ன அப்படின்னா, உக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுக்கக்கூடாது, உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, நேட்டோ நாடுகள் தேவையில்லாமல் வம்ப வளர்த்துறீங்க, எதற்கு பொருளாதார தடையை போடுறீங்க? ஏன்னா இந்த குரேஷியா நாடு வரைபடத்தில் எங்கே இருக்குன்னு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ஐரோப்பாவில் தாங்க இருக்காங்க இவங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ஐரோப்பாவில் தான் இருக்காங்க. சொல்லணும்னா துயரங்களை அனுபவித்திருக்கிறோம் கடந்த மூன்று வருடங்களாக. இந்த பொருளாதார தடையினால அங்கே எல்லா விலைகளும் வந்து விண்ணை முற்றுகின்ற விலையேற்றம். நீங்கள் வேணா உங்கள் அரசியல் ஆதாயத்துக்காக எதிர்த்துக்கோங்க, அமெரிக்காவுக்கு சாதகமாக இருந்துக்கோங்க, எங்களுக்கு பா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எழுபத்தஞ்சு பர்சன்ட் போட்டு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுருக்காங்க. நினச்சி பாருங்களேன், ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டி, அதாவது நேட்டோ மீது எதிர்ப்பு தெரிவிக்கிறவர், ரஷ்யாவுக்கு ஆதரவு தெரிவிப்பவர். ஆனால் எலெக்ஷனில் இவர் மீது ஒரு குற்றச்சாட்டை சுமத்துனாங்க, ரஷ்யாவின் ஆதரவு பெற்ற பைடன் பைடன் வருது பாருங்க, Putin அவர்களோட நேரடி வேட்பாளர் அப்படின்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு இவர் மீது விமர்சனம் எல்லாம் சொன்னாங்க. அப்படிலாம் இல்லை, எனக்கு என் நாட்டு மக்களோட முன்னேற்றம் தான் ரொம்ப முக்கியம், அதனால நீங்கள் என்னன்னாலும் சொல்லிக்கோங்க, எனக்கு தேவை மக்கள் வந்து எந்த பொருளாதார சுமைகளும் இல்லாமல் வாழணும்னா இது எல்லாம் நீக்கணும்னா போதும், நான் நிச்சயம் வந்தேன் அப்படின்னா எல்லா தடையும் நீக்க போகிறேன், ஹங்கேரி மாதிரி தான் என்னுடைய சூழ்நிலைன்னு சொல்லப்பட்ட ஒரு வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர் அவர்கள் அருமையாக ஜெயித்திருக்கிறார். எழுபத்தஞ்சு பர்சன்ட் எதிர்த்தவங்கெல்லாம் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டாங்க. நினச்சி பாருங்க, எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறாருன்னா பெரிய விஷயங்க. ஏதோ நாற்பத்தொம்போது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் அப்படின்னு இல்லை, அதுதான் அங்கே பெரிய ஹைலைட். அப்போ ஒட்டுமொத்த மக்களுமே அந்த மக்களோட விருப்பம் என்ன அப்படின்னா, இதுக்கப்புறமும் நம்ம உக்ரைனுக்கு ஆதரவாக நின்று நம்ம ஏன் அந்த பொருளாதார சுமைகளை சுமக்க வேண்டும் தான். அப்போ உங்க மனசுக்குள்ள ஒன்று தோணும், இப்போ இப்பயே ஜெர்மனியுடைய தேர்தல் வந்து தீர்மானிக்கப்பட்டதா அப்படின்னா உங்க மனசுக்குள்ள என்ன ரிசல்ட் வரும் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இன்னொன்று ஒன்று உங்களுக்கு சொல்லிடுறேன், ரொமானியானுடைய தேர்தல் ரொமானியானுடைய தேர்தலும் தீர்மானிக்கப்பட்டதுதான். அதுவும் நிச்சயம் ரஷ்யாவுக்கு சாதகமான முடிவுகள் தான் வரும். இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் கொசுவர்த்தி சூழலை எடுத்து ஒரு சூ ஒரு கொய்யன்னு சுத்திடலாம் அப்படின்னாலும் நம்ம பாஷையில் இப்போ தும்புனாதான் அது கரெக்டாக இருக்கும், ஒரு தும்பு தும்பிடுவோம். காரணம் என்னன்னா, அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல குரோஷியானுடைய பிரைம் மினிஸ்டர் இந்த பிளனோவிக் என்ன பண்றாரு, அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம், அன் அனௌன்ஸ்மெண்ட் விசிட். அப்படி எதுவுமே சொல்லலை, எதுவுமே செய்யலை, திடீர்னு எப்படி திடீர்னு போயிட்டு அவங்க ஜெலன்ஸ்கி முன்னாடி நிற்கிறார். ஜெலன்ஸ்கி மூஞ்சியோ கதவுல பல்லு கூட விளக்கல மனுஷன் வந்து எந்திரிச்சு பார்த்தா முன்னாடி குரோஷியானுடைய பிரைம் மினிஸ்டர் நிற்கிறார். அடே அடே, வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு, கவலைப்படாதப்பா, நீ தூங்கினா கூட எனக்கு தூக்கம் இல்லை, அண்ணனுக்கு வந்து தூக்கமே கிடையாது, இனி நாங்கள் உக்ரைனை காப்பாற்றுவதான்னு சொல்லிட்டு அங்கே ஒரு செக்யூரிட்டி கேரண்டி அக்ரிமெண்ட். எப்படி டென்மார்க் போட்டாங்கல்ல, டென்மார்க் வந்து செக்யூரிட்டி கேரண்டி போட்டு உக்ரைனை காப்பாத்தினாங்கல்ல, ஆனால் அவங்களால கிரீன்லாந்தை காப்பாற்ற முடியுதானா முடியல. அந்த மாதிரியான ஒரு செக்யூரிட்டி அக்ரிமெண்ட் இவங்களை போட்டு உக்ரைனை சந்தோஷப்படுத்தி அண்ணங்கிட்ட என்னன்னாலும் கேளுன்னு கொண்டு போன பாக்கெட்ல இருந்த பணத்தை எல்லாம் கொடுத்துட்டு போறதுக்கு பஸ் பேர் ஏதாவது வந்தால் கொடுப்பான்னு அவர்கிட்ட திரும்பி பஸ் பேருக்கு காசை வாங்கிட்டு அப்படி கிளம்பி வந்தவர் தான் இவர். அப்ப இவரும் ஜெலன்ஸ்கியால் ஆசீர்வாதிக்கப்பட்ட ஒரு பொன்னான நபர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்த ஒரு நபர் முடிஞ்சதா? அப்போ ஐரோப்பா வந்து எதை நோக்கி பயணமாகிறது அப்படின்றத அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுட்டே இருக்கு. அது இல்லாமல் போதாத குறைக்கு இப்போ ரஷ்யா ஒரு பக்கம் நெருக்கடிகள், ஒவ்வொரு தேர்தலாக ரிசல்ட் மாற மாற அங்கே அமெரிக்கா அதுக்கு மேலே ஐரோப்பாவை ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இன்ன வரைக்கும் உரசெல்லாம் வன்றலியான் அவர்களுடைய பேச்சு ஏதாவது எடுபடிச்சா கடந்த நாலஞ்சு நாட்கள் அப்படின்னா ரொம்ப ஃபீலிங்கில் இருக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப ஃபீலிங்காக இருக்கிறாங்க. நம்ம நம்ம நினைச்ச அந்த ஐரோப்பா வந்து வேற மாதிரி வந்து விடுமோன்ற ஒரு கவலையில் இருப்பதாக அரசல் புரசலான தகவல்கள் உரசி செல்கிறதுன்ற மாதிரி சொல்லிட்டு இன்னொரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஸ்லோவாக்கியானுடைய பிரைம் மினிஸ்டர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் வந்து வியட்நாமில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் இருந்தார். ஹோட்டலில் இருந்துட்டு அங்கே வந்து தரையிறங்கும் போது ஜெலன்ஸ்கி வந்து ஒரு பிச்சைக்காரன், எங்கே போனாலும் பெக்கர் மாதிரி பிச்சை எடுத்துட்டு இருக்கிறாரு, பிளாக்மெயில் பண்ணுறாரு. இவரை மாதிரி ஒரு ஒஸ்ட் பர்சன் என் லைஃப்லேயே பார்த்ததில்ல. இவருக்கு ஐரோப்பா சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது வெக்கி தலைகுனிய வேண்டும். எவ்வளோ கடுமையான வார்த்தைகளை பிரயோகிக்க வேண்டுமோ, இங்கே தமிழக அரசியல் களத்தில் இருக்கிற மாதிரி உலக அரசியல் களத்தில் ஒரு பிரயோ ரொம்ப அற்பமான வார்த்தைகள்லாம் வந்து பயன்படுத்தியிருந்தார். அந்த அற்பமான வார்த்தைக்கு இவர் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து நீ என்ன சாதாரண ஆளா, நீங்கள் என்னை குறை சொல்றதுக்கு எத்தனையோ முறை எங்களுடைய பிஏ எல்லாம் அனுப்பி நான் உங்களுக்கு இந்த எங்கள் வழியாக வர பைப் லைன் இல்லைனாலும் உங்களுடைய எனர்ஜி கிரைசிஸை போக்குவதற்கு பல வழிகளை ஏற்படுத்தி கொடுத்தேன். ஆனால் நீங்கள் எதுவுமே முடியாது முடியாதுன்னு அமைதியாக இருந்துவிட்டு தற்பொழுது என் மீது பழியை சுமத்துவது என்பது அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு. எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர் ஒரு பக்கம் வந்து பொங்கி எழுந்திருக்கிறார். எல்லாம் கரெக்டு தான். இப்போ ஸ்லோவாக்கியாவுக்கும் உக்ரைனுக்கும் ஃபைட்டு சண்டை, சரி ஓகே, இவங்க ஆதரவான நிலைப்பாடு வராங்க, ஓகே. ஆனால் போலந்து வந்து சம்பந்தமே இல்லாமல் உள்ள நுழைஞ்சாங்க பத்தியா? எப்படி திரும்ப உள்ள நுழைஞ்சாங்க? ஸ்லோவாக்கியானுடைய மிக முக்கியமான டெலிகேஷன் டிப்ளமேட்டிக் ரீதியாக ரீஜியனாக ரஷ்யா கிட்ட பேச போகிறாங்க. எதற்காகனா நேச்சுரல் கேஸ் டீலுக்காக அங்கே வான்வெளியை பயன்படுத்தி ரஷ்யாவுக்கு போகணும். ஆனால் ஃபோர்ஸ் பண்ணி எங்கள் வான்வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜெர்மனியில் இறக்க வச்சு ஜெர்மனிலிருந்து வேறு ஒரு பாதையை தான் நீங்கள் பயணித்து போகணும், எங்கள் வான்வெளியை நீங்கள் பறக்கவே கூடாது, வந்தீங்கன்னா நாங்கள் அலோவ் பண்ணவே மாட்டேன்றாங்க. அதாவது எதிரி நாடுகளை அதாவது ட்ரீட் பண்ணுவது போல இவங்க போலந்தை வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அவங்க யாரு? ஸ்லோவாக்கியான்றது யாரு? உங்கள் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு அங்கமான ஒரு நாடு. நீங்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாடுகள் நீங்களாம். இப்படி நீங்கள் அடிச்சுக்கலாமா? உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாடு ஏதோ ரஷ்யா எங்கள் வான்வெளியை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி இல்லை இருக்கு. எப்படி நீங்கள் சொல்லலாம்? ஐரோப்பா ஒற்றுமையாலாம் இருக்கணும் அல்லவா? நீங்கள் ஏதோ பிரிஞ்சு போன மாதிரி சண்டை போட்டீங்கன்னா எப்படி? அப்புறம் எப்படி நான் உங்களை வந்து நான் சேர்த்து வைக்கிறது சொல்லுங்க? அந்த மாதிரியான சம்பவம் அங்கே நடந்திருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ ஒரு சின்ன ஒரு விஷயம், இன்னொரு தும்பு தும்பிட்டு போயிடலாம். ஏன்னா ஏஎஃப்டினுடைய லீடர் எங்கள் ஜெர்மனியில் சொல்கிறேன் நான், அலைஸ் வைரல் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் வந்த நூறு நாளில் நூறே நாளுக்குள்ளார ஒட்டுமொத்த அகதிகளையும் நாடு கடத்திடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். நாடு கடத்துறது மட்டும் இல்லாமல் மறுபடியும் நார்ட்சி பைப் லைனும் ஓப்பன் பண்ணிடுவேன், அது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவேன், என்னென்ன தடைகளோ எல்லாத்தையும் நான் நீக்க போகிறேன், அதெல்லாம் யாரை பற்றி எனக்கு கவலையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது அப்படின்ற ஒரு டைலாக். சரி, இவங்க தான் அப்படின்னா இன்னொரு கட்சி இருக்காங்க, பிஎஸ்டபிள்யூ பார்ட்டி. இவங்க ரெண்டு பேர் தான் மெஜாரிட்டியாக இருக்காங்க, இவங்க ரெண்டு பேர் தான் வரதுக்கான வாய்ப்புகள் ஃபுல் பிளேஜாக இருக்காங்க. சரி, இந்த பிஎஸ்டபிள்யூ பார்ட்டி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவங்க தான் ஜெர்மன் சான்சலர், அடுத்த சான்சலராக சொல்லப்படுகிற கட்சியில் அவங்களுமே நானும் வந்தேன் அப்படின்னா இந்த பொருளாதார தடை, உக்ரைனுடைய கான்ஃப்ளிக்ட்டு, ரஷ்யா கிட்ட இருக்கிறது எல்லாமே பேச்சுவார்த்தை நடத்தி மறுபடியும் பழைய நட்பை நான் தொடர போகிறேன் ரஷ்யா கிட்டன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதற்கு பாஸ், இடைப்பட்ட இந்த ரெண்டு வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த பொருளாதார தடை போட்டதுனால நீங்க தான் ஆட்சி இழந்தீங்க. தேவையில்லாம ஜெலன்ஸ்கி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த ஆசீர்வாதத்தின் அந்த விளைவுகளால் அடுத்தடுத்த நிகழ்வுகள் கண்ணுக்கு எதிராக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. தாக்குதல் குறைந்து கொண்டு இருக்கிறதா என்றால் குறையவில்லை. வரைபடத்தை பாருங்க, பதினொன்று பன்னெண்டாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல்ல பெரிய ஒரு ரெண்டு போத் நம்ம இரண்டு சைடும் சேர்த்தி சொல்லலாம். ஒரு சில பகுதியில் ரஷ்யாவுடைய உள்பகுதியிலும் நுழைந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. அங்கே அந்த குருக்ஸ் ரீஜியன் இருக்கு இல்லையா, அந்த குருக்ஸ் ரீஜியனில் மறுபடியும் மேலே ஒரு இடத்துல ஒரு கிலோமீட்டர் பகுதி, அதாவது தொலைவில் கொஞ்சம் உக்ரைன் இன்டெப்த்தாக இறங்கி தாக்கல் நடத்தினாங்க. மீதியெல்லாம் ரஷ்யா சுற்றி வளைச்சிட்டாங்கன்ற தகவல் தற்போது வரைக்கும் கிடைத்திருக்கிறது. அதுலேயும் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த வடகொரியா வீரர்கள் உயிரோடு மாட்டினாங்க இல்லையா, அந்த வீடியோ பதிவை வெளியிட்டு இருந்தாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இலகிய மனமுடையவர்கள், அதனால் இவரை வச்சுக்கிட்டு நாங்கள் சாப்பாடு போட விரும்பலை, நாங்கள் உடனடியாக இவரை சிறை கைதிகளாக பரிமாற விரும்புகிறோம். யார்? வடகொரியா வீரரை. அதனால் அவர் போயிடலாம், ரஷ்யாவுக்கோ இல்லை வடகொரியாவுக்கோ போகிறது அவரோட விருப்பம். என்னுடைய பரந்த மனசு, அந்த மனசு தான் சார் கடவுள் நீங்கள் சொல்லணும். இப்போ யார்? ஜெலன்ஸ்கியை பார்த்து ஆ அதுக்காக தயார்ன்ட்டு வீடியோ பதிவு வெளியிட்டார். அந்த மனுஷன் என்ன சொல்றாரு, போன ஆள் மாட்டிக்கிட்டாரு வடகொரியா அவர்கள், ஐயோ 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 என்ன வடகொரியாலாம் அனுப்பாதீங்க, அவர்கிட்ட என்னால் போய் வாழ முடியாது, அவ்வளோதான், இது மாதிரி நான் மாட்டிக்கிட்டேன், இது மாதிரி உங்ககிட்ட கிடைச்சிட்டேன் அப்படின்னு தெரிஞ்சாவே முடிஞ்சது என் லைஃப், தயவு செய்து உங்கள் வீட்டு வேலைக்காரனா கூட நான் இருந்துக்கிறேன். யார்? ஜெலன்ஸ்கி கிட்ட உங்கள் வீட்டு வேலைக்காரனா கூட இருந்துக்கிறேன், நான் இந்த நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு வாரமாக இருந்துக்கிறேன். பாகிஸ்தான்காரங்க வழக்கமாக அந்த நாட்டில் போயிட்டு சவுதி அரேபியாவில் இருக்கிறாங்களே அந்த மாதிரி நானும் இப்படி ஓரமாக இருந்துக்கிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி என்ன ப்ளீஸ்ன்ற மாதிரி கேட்டிருக்கிறாராம். இருந்தாலும் இல்லை இல்லை நீ கிளம்பு, நீங்கள் வடகொரியா வீரர்களே, இது மற்ற நான் மற்ற வீரர்களுக்கு எச்சரிக்கைன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார் ஜெலன்ஸ்கி தரப்பில். ஃபைனலாக இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடலாம். ஏன்னா இந்த கலிஃபோர்னியாவுடைய காட்டுத்தீ இருக்கு இல்லையா, தொடர்ந்து நம்ம நாலு நாட்களாக அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், நான்கு நாட்களாக.
ஒரு சில பதிவுகள் வந்து முத முதல்ல அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் அந்த தீ பற்றி எரியும் போது ஒரு இரண்டு பேர் அந்த பகுதியில் இருந்ததா காட்டுறாங்க. முத இப்போதான் வீடியோ பதிவு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு. இன்னொன்று வந்து ஃபேக் ஃபயர் ஃபைட்டர்ஸ், நாங்கள் வந்து இந்த வீடை வந்து அணைக்க வந்தன்ற பேரில் ஒரு டீமே உள்ளே போயிட்டு நிறைய திருட ஆரம்பிச்சிருவங்களாம் இப்போ தான் தேடி தேடி கைது பண்ணியிருக்காங்க. நல்லா பாருங்க, அந்த ரெண்டே ரெண்டு பேர் ஆரம்பித்த இந்த தீ தான் பெரிய அளவுக்கு பரவி இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் சிஏ ஏஜென்ட்டு மற்ற நாட்டில் போயிட்டு எப்படி பற்ற வைக்கணும் செய்யணும்னு சொல்லிட்டு ட்ரைனிங் கொடுத்து ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு சம்பளம் ஏதாவது பாக்கி வச்சுட்டீங்களா? அந்த சம்பள பாக்கியில் வந்த கோபத்தில் இங்கே ஏதாவது வேலை செஞ்சுட்டாங்களா? அந்த ஆங்கிள்லேயும் கொஞ்சம் விசாரணை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் புலப்படும். ஏன்னா இந்தியா கூட பாதிக்கப்பட்டிருக்கு. இந்தியா வந்து இன்ன வரைக்குமே செமிகண்டக்டர் ப்ரொடக்ஷன் இல்லைன்றதுக்கான மிகப்பெரிய ஒரு லாங் ஹிஸ்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா இதே மாதிரி ஒரு கம்பெனி வந்து பற்றி எரிந்திருக்கிறது நைன்டீன் எயிட்டி சம்திங் காலத்தில். அதுவுமே இந்த சிஐயோட லிங்கோட சொல்லப்பட்டது. இந்த மாதிரியான மிக முக்கிய கம்பெனிகள் ஒவ்வொரு நாட்டிலையும் சரி, இல்லை நிறைய இடத்துல மாதிரி சம்பந்தம் இல்லாமல் பற்றி எரிஞ்சிருக்கு. அந்த மாதிரி ஆளுங்க யாராவது சம்பள பாக்கியை வச்சுட்டு மறுபடியும் இங்கே வந்து கலிஃபோர்னியாவில் ஏதாவது வேலை செஞ்சுட்டாங்களான்ற கோணத்திலே விசாரிச்சு பாருங்க. இதில் பெரிய ஒரு சோகம் என்னன்னா, பாவம் உக்ரைனே ரொம்ப வறுமையில் இருக்காங்க. அவங்க ஜென்ரல்ஸ் நிறைய பேரோட சொகுசு விடுதிகள்லாம் நிறைய இருந்திருக்கு, நிறையா வாங்கி போட்டிருப்பாங்க போல. இல்லை இங்கே இருக்கக்கூடிய கம்பெனிகள்லாம் வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நீங்கள் இப்போ நாங்கள் வந்து ஒரு நூறு ஆயுதம் அனுப்பின மாதிரி எங்களுக்கு ஒரு பில்லு கொடுத்து ஓகே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ஒரு வீடு ஒதுக்கிடுறேன். ஏன்னா இங்கே பற்றி எரிகின்ற பகுதி தான் பெரிய அளவுக்கு அங்கே இருக்கிற கம்பெனிஸ் தான் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் சப்ளை அதிகமாக பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நான் உங்ககிட்ட நான் ஒரு வீடியோ பதிவு கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அதனால இந்த கம்பெனியில் அண்டர் டீலிங்கு நம்ம இங்கே அதை பார்க்குறோம்ல, தமிழ்நாட்டெலாம் பார்க்குறோம்ல, லைட்டு பர்ச்சேஸாக இருக்கட்டும், மீதி எல்லாமே லைட் பர்ச்சேஸ்னுடைய ஒரிஜினல் விலை எவ்வளோ? ஒரு லைட்டு வெறும் இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு கிடைக்கும். ஆனால் பில்லு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா இருக்குல்ல. அந்த மாதிரி கொஞ்சம் எங்களுக்காக பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு சொகுசு விடுதிகள்லாம் ஒதுக்குன்ற மாதிரி ஒதுக்கியிருக்காங்க போல. அது யார் கொடுத்தாங்கன்றதா கேள்வி. பட் அந்த விடுதிகள்லாம் நீங்கள் எரிஞ்சு போச்சான், லாஸ் ஏஞ்சல்ஸில் நிறைய எரிஞ்சு போச்சான். இது உக்ரைன் பணக்காரர்களுக்கு வந்த சோதனை. வாங்க நம்ம நேராக இஸ்ரேல் லெபனான் கிட்ட போயிடலாம். கொஞ்சம் தள்ளி நின்று பார்க்கலாம். திடீர்னு இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, தாக்கல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சதன் லெபனான் பகுதியில் ஒரு இருபது கிலோமீட்டர் பகுதியில் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட தாக்குதல், விமானங்கள் சுமந்து சென்று தாக்குதல், ட்ரோன் மூலியமாகவும் தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெஸ்புல்லானுடைய நடமாட்டம் குறிப்பாக இப்போ சிரியாவுடைய கட்டுப்பாட்டை வந்ததுக்கப்புறம் அங்கே சிரியாவில் இருக்கக்கூடிய ஆயுதங்களை லெபனானுக்குள்ள கொண்டு வந்து வைத்திருக்காங்க. அந்த பகுதியெல்லாம் நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கேன்னு இருக்காங்க. குறிப்பாக அதிபர் தேர்தல் அரோனா அவர்கள் தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் ஹெஸ்புல்லாவை ஆயுதம் இல்லாமல் ஒரு படையாக நான் உருவாக்குறதுக்கு நான் விருப்பம் தெரிவிச்சிருக்கேன். போதும், ஆயுதங்களை கொண்டு வந்து சப்மிட் பண்ணுங்க, நிசப்தமா அமைதியா இருங்க, ஆயுதங்கள் இருந்தது அப்படின்னா நான் நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் நேற்று கொடுக்கப்பட்டதாக செய்திகள் எல்லாம் பெரிய அளவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் இது நிகழ்த்தப்பட்ட தாக்குதலை எடுத்துக்கலாம்.
அதற்காக நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு வரைபடத்தை நம்ம கொஞ்சம் கம்பேர் பண்ணிடலாம். இந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டாம் தேதி லெபனான் இஸ்ரேல் பார்டர் பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை பாருங்க. ஹெஸ்போல்லா என்ன சொல்றாங்கன்னா, இந்த அமைதிக்கான ஒப்பந்தத்தை இமி அளவு கூட ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கூட இஸ்ரேல் மதிக்கல, இன்ன வரைக்கும் தாக்கல் நடத்திட்டு தாங்கிறாங்க. சர்வதேச நாடுகளே ஏன் இன்னும் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறீர்கள்? இதுக்கு பேர் அமைதி ஒப்பந்தமா? அமைதி ஒப்பந்தத்தின் பேர்ல அனைத்து வித தாக்க நாம் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். லெபனானோட முக்கியமான பகுதிகள் தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு தாங்கிறாங்க. அங்கிருந்து கிளம்ப கிளம்ப பெரிய ப தாக்குதல்கள் நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். பாலஸ்தீனத்துல பாருங்க, அதை விட பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல். லெபனானுக்குள்ளேயும் பாருங்க, எப்ப இந்த அமைதி பேச்சுவார்த்தை வருது, எப்ப இந்த ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏத்துக்கிறாரோ அந்த செய்தி வந்ததோ, இந்த ஜனவரி ஒண்ணுல இருந்து என்ன வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு நான் ஆரம்ப கட்டத்தில் கூட பார்த்துருக்கேன், ஆரம்ப கட்டத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல்களை விட மிக அதிகமான தாக்குதல், குறிப்பாக பாலஸ்தீனத்துக்குள்ளார மிக அதிகமான தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பு பைடன் ஏதோ கொஞ்சம் தலையிட்டு அப்படி இப்படின்னு மிரட்டுவார்ன்ற பயத்துல இருந்தாங்க. பட் இப்போ எதுவுமே இல்லாதனால இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல். பட் நேற்று தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசினாங்க, இல்லை இல்லை நாங்கள் ஒரு ஃபோர்ஸ் கொடுக்குறோம், ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம், ஒரு அழுத்தம் கொடுக்குறோம், இஸ்ரேலுக்கு வந்து அமைதி ஒப்பந்தம் ஏற்படுவதற்காகலாம் சொன்னாங்க. ஆனால் சம்பவம் பார்த்தா அது மாதிரி தெரியல, எல்லாம் தலைகீழ இருக்கிறது. இன்னும் பிணைய கைதிகள் விடவில்லை என்றால் இன்னும் மோசமான தாக்குதல்களை நடத்த நேரிடுன்ற மாதிரியான தகவல்கள் அரசியல் புரசெல்லாம் வந்துட்டு இருக்கு. ஹமாஸ் தரப்புலையும் நாங்களும் தயாராக இருக்குன்ற மாதிரி சொல்லி இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பேச்சுவார்த்தை இப்போ நடந்துட்டு தான் இருக்கு. நான் பேசுகிற சமயத்தில் அங்கே பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் இருக்கு. பாசிட்டிவாக வருதா என்னன்னு தெரியல. அமெரிக்கா தரப்புல ப்ரெஷர் கொடுத்துட்டு தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எமினி ஹவுதிகள் ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த வரைபடத்தில் நேற்று திடீர்னு ஒரு ரைடு ரைடு விட்டு ஒரு நான்கு ஐஎஸ்ஐஎஸ் தொடர்புடைய மெம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹல் கபாபி, அப்புறம் வந்து அசீம் ஹல் கபாபி, அந்த நெட்வொர்க்கினுடைய கமாண்டர், இன்னொன்று வந்து அல் மொசோடி, இவங்க எல்லாம் ரொம்ப முக்கியமான நபர்களாம். இவங்க எல்லாமே அதிரடி தாக்குதலில் அடுத்தடுத்து இறந்து போயிட்டாங்க. சரி, எமினி ஹவுதிகள் என்ன சொல்கிறாங்க? ஐஎஸ்ஐஎஸ் தொடர்புடைய நபர்கள் இங்கே வந்து ஆள் எடுக்கிறாங்க. அதாவது ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் எடுத்து பயிற்சிகள் கொடுக்குற அளவுக்கு கொண்டு போயிட்டு ஏமனில் சேர்த்தி அதுக்கப்புறம் நேராக அவங்க பழைய திட்டங்களை தீட்டுவதற்கு இருந்தாங்க, நாங்கள் தாக்கல் நடத்திட்டோன்றாங்க. இப்போ ஏமனில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய தூதரகம் என்ன சொல்கிறாங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். உங்ககிட்ட ஸ்கெட்ச் ஏதாவது இருந்ததுன்னா எடுத்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க ப்ளீஸ், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் நடத்திய நபர்கள் வந்து ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் அல்ல, பொதுமக்கள். ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் அங்கே இல்லை. நீ யாரை கேட்டு இந்த தாக்கல் நடத்தினீங்க? தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார் எமினி ஹவுதிகளுக்கு. என்னங்க இது?
அவங்களுக்குள்ள அவங்க கிளியர் கட்டாக சொல்கிறாங்க, நேமோட கிளியராக ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள்னு சொல்கிறாங்க. நீங்கள் நடத்தியது ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளை பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்தினா தனது கடும் கண்டனம்ன்றாங்க. சரி, பொதுமக்கள் கூட தாக்கல் நடத்தாங்க, இவ்வளோ அக்கறையா? திடீர்னு அமெரிக்கா ஏமன்ல இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்துக்கு திடீர்னு இவ்வளோ பாசம் எப்படி பொங்கி வந்துச்சு? ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது. அப்போ ஐஎஸ்ஐஎஸ் உருவாக்குனது ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் சொன்னார், எங்க ஆளுங்க தான் உருவாக்குனாங்கன்னாங்களே. அப்போ எல்லாமே நீங்களே உருவாக்குறீங்க, நீங்களே தாக்கல் நடத்துறீங்க, இந்த அதையும் மீறி மற்ற நாடு வந்து தாக்கல் நடத்தினா கண்டனத்தையும் தெரிவிப்பீங்க. சரி, ரைட், இந்த சூட்சமத்தை நம்ம புரிஞ்சு வச்சுக்கலாம். அதுதான் ஸ்கெட்சை வந்து அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு சம்பவம் உங்களுக்கு சொல்லிடுறேன் நான். குறிப்பாக அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் மீது நாங்கள் தாக்கல் நடத்தணும்னு நேற்று சொன்னாங்க இல்லையா? அதுக்கப்புறம் பாரு, எடுத்தேன் பாரு ஓட்டம், கிளம்பிட்டேன், கட கட கடன்னு கிளம்பிட்டு இருந்த மாதிரி. இங்க பாருங்க, ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் அதை பாதுகாக்கின்ற இரண்டு கப்பல் சரி, இன்னும் கொஞ்சம் அதிகமாக தள்ளி போய் நிற்கிறாங்க. இது உங்களுக்கு தேவையா? நீங்க தான் தைரியமான ஆளாச்சே, பக்கம் நின்று தாக்கல் நடத்துங்க. ஏ நீ அதாவது மற்ற நாட்டு கப்பல் ஏதோ கிளம்பி போயிருந்தா நின்னார் என்னென்ன சொல்லியிருப்பீங்க நீங்க. நீங்க தைரியமான ஆளாச்சே, சரி பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக இந்த வீடியோட நிறைவு பகுதியில் கிரீன்லாந்தோட முடிக்கலாம் நம்ம. குறிப்பாக அமெரிக்கானுடைய துணை அதிபராக வரக்கூடிய ஜேடி வான்ஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிரீன்லாந்து வந்து டென்மார்க்கிலிருந்து விடுபட வேண்டும், அதுக்கப்புறம் அதை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. எதற்காக நீங்கள் அதை கைப்பற்றணும்னு நினைக்கிறேன்னா, நேச்சுரல் ரிசோர்ஸ். ஒரே வாரத்தில் முடிச்சிட்டார், சும்மா வளவன்லாம் பிடிக்கல. லாட் ஆஃப் நேச்சுரல் ரிசோர்ஸை பாதுகாக்கப்பட வேண்டும், அது எங்களால் மட்டும்தான் பாதுகாக்கப்பட வேண்டும். அதாவது ஒரு பூ ஒரு பாலை கொண்டு போயிட்டு பூனை கிட்ட பாதுகாப்பு கொடுத்தா எப்படி சிறப்பாக பாதுகாக்குமா, யாரையும் குடிக்க விடாமல், அந்த மாதிரி நாங்கள் பாதுகாத்துக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நேட்டோ நாடுகளும் ஒன்றிணைந்து இந்த மாதிரி வேறு ஏதாவது பண்ண முடியுமான்ற ஒரு பேச்சுவார்த்தையை நடத்திட்டு இருக்காங்க. ஸ்வீடன் ஒரு படி மேலே போயிட்டு அந்த பால்டிக் பகுதியில் மூன்று நான்கு வார்ஷிப் போர் கப்பல்களை கொடுத்து பெரிய அளவுக்கான நம்ம அடுத்தடுத்து ரோந்தில் ஈடுபடணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்து கனடாவுக்கு ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, வாருப்பா சும்மா மிரட்டாதீங்க, ஏதோ வரியை உயர்த்துறேன், ஏதோ உங்களை நம்பி தான் நாங்கள் நேச்சுரல் கேஸு ஆயில் மீதெல்லாம் இருக்கிறன்றப்ப ரொம்ப துள்ளுறீங்க, உங்ககிட்ட ஒரே ஒரு நயா பைசா வர மாதிரி முடிஞ்சால் எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் இல்லைனாலும் எங்களால் வாழ முடியும், உங்களுடைய fuel energy oil gas we don't need anything, you get out Canada, எங்கள் மாகாணத்தில் இணைக்கிற வரைக்கும் ரொம்ப பேசாதீங்க, முடிச்சிடுவோம் உங்கள் கதையன்னு திடீர்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக ஒரு கான்ஸ்பிரசி தியரியோட முடிச்சிடலாம். கிளைமேக்ஸ் அதுதான் ரொம்ப ட்விஸ்ட்டாக இருக்கும். மொதல் சம்பவம் நியூயார்க் டைம்ஸ், இதில் நீங்கள் பார்க்கலாம். முதல் ரவுண்டு ஜனவரி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஈரான் வந்து அணு ஆயுதம் வைத்திருக்காங்க. அடுத்து ஒரு அஞ்சு வருஷத்தில் அவங்க தயாரிச்சிருவாங்கன்றாங்க. அப்போ தொண்ணூற்றி அஞ்சுனா அப்போ ரெண்டாயிரத்தில் அவங்க தயாரிச்சிருக்கணும். மறுபடியும் ரெண்டாயிரத்தி மூணில் Iran close to ally with build of nuclear bomb. சரி, அடுத்து ரெண்டாயிரத்தி மூணில் க்ளோஸ்ன்னு சொல்லிட்டாங்களா. மறுபடியும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஈரான் வந்து நியூக்ளியர் பாம் வந்து சிக்ஸ் செவன் மந்த்தில் வந்துடும்னு நெதன்யாகு சொல்கிறாரு. சரி, ஓகே. மறுபடியும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஈரான் இன்னொரு ரெண்டு மாசத்துல நியூக்ளியர் பாம்பு வந்துடும்ன்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அப்புறம் மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் இன்று வரை, இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஆரம்பித்த வசனம் இது, இன்று வரை அந்த டைலாக் வந்து விடாமல் இருக்காங்க அப்படின்னா இந்த கான்ஸ்பிரசி தியரியை நம்ம எங்கே போய் மேட்ச் பண்ணுறது? முடிவு பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தான் சதாம் ஹுசைன் அவர்கள்கிட்ட பெரிய அளவுக்கு அணு ஆயுதம் இருக்குது இருக்குது இருக்குன்ட்டு ஈராக்கை இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் நாடாக பண்ணி கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஈராக் சுக்கு நூறாக நாலு பக்கம் பிரிஞ்சு போய் இன்னைக்கு என்ன பெரிய பெரிய அளவுக்கான இயற்கை வளங்கள் இருந்து என்ன பிரயோஜனம்? அதான் இல்லை. அதனால தான் இப்போ இங்கே சுற்றி வளைச்சி இங்கே மிடில் ஈஸ்டெல்லாம் ஒரு ஒரு கண்ணு வச்சுட்டாங்க. ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. இப்போ போயிட்டாங்க, இப்போ கிரீன்லாந்துக்கு போயிட்டாங்க. இப்போ கிரீன்லாந்தோட வளர்ச்சிக்கும் இயற்கை ரிசோர்ஸுக்கும் அங்கே போயிட்டாங்க. இப்போ அதனுடைய வளர்ச்சியை பார்க்க போகிறோன்றாங்க. பூனைக்கு என்னன்னா கடைசியில் இந்த வீடியோ முடிக்கும்போது பூனை கேட்ட பாலுக்கு வந்து பூனை காவல் இருக்கிற கதை தான் இது எல்லாமே. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.